யாருக்குமே தெரியாது சில கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது நான் படிப்பேன் கண்டுக்க மாட்டேன்றது வேற விஷயம் பட் படிப்பேன் படிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஜோபிகா வந்து பிக் இருக்கும் போது ஒரு சில கேள்விகள் ஏ விஜயகுமார் இந்த பேருக்கு வந்து ஒரு பதில் ஏன் நான் கொடுக்க கூடாது இந்த மேடையில அப்படிங்கிறது தான் என்னோட கதை முக்கியமான கதை இந்த பட படம் உருவானதுக்கான கதைன்னு சொல்லலாம் என் பேர் வனிதா விஜயகுமார் இன்னைக்கு வரைக்குமே நான் என் பேரை மாத்தினதே கிடையாது அது எனக்கும் தெரியாது எனக்கு வாழ்க்கையில விஜய் ஸ்ரீஹரின்னு ஒரு பையன் ஒரு ஐ திங்க் த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் அவனுக்கு சோ நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில அப்போ ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இங்க இருக்க முடியல நான் எங்க போனாலும் எனக்கு பிரச்சனையா இருக்கு மற்றவங்கள பற்றி எனக்கு தப்பாக பேசி அவங்கள வந்து இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்கிற பழக்கம் எஸ்பெஷலி த ஃபாதர் ஆஃப் மை சைல்ட் ஒரு சில்ட்ரன் கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் சொல்ல விரும்பல ஸோ எனக்கு ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில் வரணும் இங்கே சென்னையில் இருக்கும்போது எனக்கு அந்த சூழ்நிலையில் இருக்க முடியல நான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன் ஜோவிகா என் வயத்தில் இருக்கா பட் எனக்கு வந்து இங்கே இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது ஸோ அப்பா அம்மாக்கிட்ட நான் வீட்டில் உட்காந்து பேசும்போது என் வீட்லேயும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல ஏன்னா என்னதான் இருந்தாலும் அது ஒரு மேரேஜ்ன்னு போது வந்து ஒரு உரிமைகள் சிலது இருக்கும் அம்மாமார் மாமியார் வீடு அப்படின் போது யார் வேணால் மருமகம் வருவாங்க மருமகம் வருவாங்க அந்த மாதிரி இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஸோ அப்போ எங்கள் அம்மா திடீர்னு சொன்னாங்க நீ அமெரிக்காவுக்கு போயிடலாம் வா அப்படின்னாங்க எனக்கு ஒன்றுமே புரியல நான் அமெரிக்கால எல்லாம் இருந்திருக்கேன் பிகாஸ் அம்மா அங்கே இருந்தாங்க ரெஸ்டாரண்ட்லாம் வச்சுருந்தாங்கன்னு நாங்கள் நிறைய வருஷம் அங்கே இருந்தோம் நான் படிச்சிருக்கேன் அமெரிக்கால திடீர்னு அமெரிக்காவுக்கு போகலாம்னா அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டேன் அமெரிக்கா இருக்கு நம்ம போலாம் அப்படின்னாங்க அப்படின்னா அப்படின்னு ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அப்பா நான் நிம்மதியாக அந்த குழந்தைய பெற்று எடுக்கணும் அப்படின்றதுக்காக உடல் ரீதியாக நான் சுகமாக இருக்கணும் எனக்கு எந்த ஒரு காயங்களும் மனசு இதுவோ குழந்த வயத்துல இருக்கும்போது இருக்க கூடாதுன்றதுக்காக அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நானு என் பையன் ஸ்ரீஹரி அண்ட் வயித்துல என் குழந்த நாலு மாசம் குழந்தை மூணு பேரும் ஃப்ளைட் எடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டோம் ஒரு நண்பர் ஒரு நண்பரோட ஒய்ஃப் அவங்க வந்து அங்க சிங்கிளா இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு குழந்தை அந்த குழந்தை வந்து அந்த ஹாலிடேஸ் டைமுக்கு இந்தியா வந்திருந்தாங்க அவங்க சிங்கிளா இருந்தாங்க ஒரு லேடி ரத்னா விலகுப்பூடி ஐ ரிமெம்பர் டுடே தேங்க்யூ ரத்னா ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில நான் போய் தனியாக அந்த கண்ட்ரியில இருந்தேன் அங்கே ஒரு சில சப்போர்ட் கிடைச்சிது எதுக்கு வந்தேன் எதுக்கு இங்க இருக்கேன்னே தெரியாது தனியா இருந்தேன் ஷகிலாக்கா ஒரு டைலாக் வச்சிருப்பேன் நான் படத்துல நீங்க ட்ரெய்லர்ல பாத்திருப்பீங்க ஒரு பொண்ணு வந்து வயிற்றுல குழந்த இருக்கும் இருக்கும்போது அம்மா கூட இருக்கிறத விட புருஷன் கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு டைலாக் அது நான் வாழ்க்கையில் அனுபவிச்ச அந்த விஷயம் அது எங்க அம்மாவும் வந்தாங்க ஆன் ஜாயின் பண்ணாங்க ஆனா அவங்களாலயே என்னோட வழிய பார்க்க முடியலன்னா இருக்கும் இருக்கும்போது ஒரு பொண்ணு தனியா இருந்து ஒரு விஷயம் அந்த குழந்தைய பெத்தெடுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம எதுக்கு கல்யாணம் நம்ம குழந்தைன்றது வந்து நம்ம ஒரு அன்புலையும் ஒரு காதல்லேயும் உருவாகிறது தான் ஒரு குழந்தை அதுக்கான அர்த்தமே இல்லாத ஒரு சூழ்நிலை நான் இருந்தேன் அப்போ ஒரு படம் பார்த்தேன் ஒரு இங்கிலீஷ் படம் நைன் மந்த்ஸ்ன்னு ஒரு படம் அதுல இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து தனியா குழந்தை எடுத்து பெத்தெடுப்பாங்க நான் அந்த படம் பார்க்கும்போது பயங்கரமா அழுதேன் எங்க அம்மா ரொம்ப அழுதாங்க கட்டி பிடிச்சி அழுதாங்க உன் நிலைமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது நீ குழந்தை பெத்தெடுக்கிற ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு அப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து குழந்தை பிறந்துருச்சு என் பையன் மட்டும்தான் என் கூட நின்னா ஆம்லையா எங்க அம்மா அழுதுட்டு இருந்தாங்க பிறந்துட்டு இருந்தாங்க எனக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா எபிடியூரல் ஜென்ரல் அனைஸ்தேஷன் நிறைய விஷயங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது செகண்ட் சிசேரியன் ஜோவிகா அப்படி என் பல் புள்ள மட்டும்தான் அப்படி நாலு வயசு இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு குட்டி விஜயகுமார் மாதிரி நடந்துட்டு யூ ஏன்னா அவங்க பண்ற டிராமா பார்த்தா அவனே டென்ஷன் ஆயிட்டான் வில் ஃபைன் அவன் நல்லா இருப்பா நீ மூடு அப்படின்ட்டு டெலிவரி ஆகி வெளில வந்ததுக்கு அப்புறம் என்னை ஹாஸ்பிட்டலில் கேட்டாங்க இந்த மாதிரி வந்து அமெரிக்கா நான் எதுக்கு நம்ம இவ்வளோ முன்னேற்றம் வரணும் வரணும் சுச்சுவேஷன்ல இருந்தனால எனக்கு அந்த ஹஸ்பண்ட் கேரக்டர் உள்ள கொண்டு வந்து இதெல்லாம் கொண்டு வந்தா திரும்பி ப்ராப்ளம் வரும் அப்படின்ற ஒரு பயத்துல வந்து நான் அப்படின்னு கேட்டேன் யா நீ என்ன வேணா லாஸ்ட் நேம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ என்ன பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா தான் அந்த குழந்தைய பத்திரமா கொண்டு போய் அமெரிக்கால புறக்க வச்சாரு ஸோ அந்த ஏன் தகப்பனோட பேர் தான் என் குழந்தைக்கும் நான் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணது தான் ஜோவிகா விஜயகுமார் ஸோ பேசுறவங்க கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்குமே ஷீஸ் பார்ன் வித் த லவ் ஆஃப் மை ஃபாதர் ஹர் ஓன் கிராண்ட் ஃபாதர் ஸோ கரீனா கபூரியும் அமிதாப் பச்சனோட அபிஷேக் பச்சனோட அவங்க பிள்ளைங்களையும் நீங்க வந்து ஏத்துக்கும் போது ஜோவிகா விஜயகுமாரா கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கணுங்கிறது நான் இதை சொல்லணும்னு நினச்சேன் அந்த குழந்தையே வந்து இன்னைக்கு இதே மாதிரி ஒரு கதையில ஒரு படம் தயாரித்து நான் அதை ஏக்குவேன்றது நான் நினைச்சு கூட பார்க்கல படம் பார்த்தா அந்த விஷயம் உங்களுக்கு புரியும் ஸோ ஐ வாண்ட் டு டெல் யூ தி ஸ்டோரி தேங்க்யூ ஃபார் த டைம் அண்ட்

அம்பிகாக்கா அக்கா அண்ட் ஷக்கீலா அக்கா தேவ் பின் வித் மீ ஆல்வேஸ் ஷகிலாக்கா படத்துல நடிச்சிருக்காங்க ஆனா எனக்கே டைரக்ஷன் பண்றது அம்பிகாக்கா தான் நான் ஒரு ஆர்டிஸ்ட் போடுறதுக்கோ இல்ல ஒரு விஷயம் பண்றதுக்கோ அக்கா கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கலன்னா காலையில எனக்கு இவ்வளவு பூத்துல எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில வரும் இவ்வளவு பெரிய ஒரு மெசேஜ் வரும் யூ டென்ட் டூ திஸ் யூ டென்ட் சே திஸ் யூ டென்ட் சே ஐ டோன்ட் லைக் இட் அக்கா என்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க நிறைய சில விஷயங்களுக்கு நியாயமா என்னை வந்து யாராவது வந்து ஹர்ட் பண்ணிட்டாங்க இல்ல நான் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் ஆயிட்டேன் அப்படின்னா எனக்காக வந்து ஒரு மோர் தென் பலமா என்னை தூக்கி நிப்பாட்டுறது வந்து அம்பிகாக்கா தான் பல வருஷங்களா மோர் தென் எனி திங் டு மீ தேங்க்யூ அக்கா ஐ லவ் யூ சோ மச் அண்ட் கணேஷ் ஹஸ் பின் வித் மீ ஆல்சோ த்ரூ எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் லொக்கேஷன்ல அவன் மால்ல சுத்துறதெல்லாம் பேசினான் நடுநைட்ல சுத்துனதெல்லாம் சொல்லட்டுமா நாங்க தூங்கி எல்லாரும் ஒரே வீட்ல தாங்க இருப்போம் பியர் பிஎன்பி அந்த மாதிரி அப்ராட்ல போய் தங்கி இருப்போம் பியூட்டிஃபுல் ஹவுசஸ் வெரி எக்ஸ்பென்சிவ் ஹவுசஸ் அதுல பாத்தீங்கன்னா எத்தனை மணிக்கு நீங்க நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு யார் எஞ்சாலும் அவன் சுத்தினு இருப்பான் என்னடா பண்றேன் ஒண்ணு இல்ல சுத்திட்டு இருப்பான் சும்மா வாக்கிங்ல இருப்பான் ஆஹ் வாக்கிங் தான் அந்த மாதிரி வந்து வசந்தபாலன் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகை நான் அவருடைய இயக்கத்துக்கு அவர் படங்களுக்கு அவருடைய எழுத்துக்கு ஸோ சார் வந்து என்ன அநீதி படத்துக்கு வந்து அவரோட எளிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும் படங்கள்லயும் இருக்கும் பட் ஆஸ் அ பர்சன் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஒரு நேஷனல் அவார்ட் வின்னர் ஆனா வந்து ஒரு அந்த மனித நேயம்ங்கிறது வந்து அவர்கிட்ட நான் ரொம்ப கத்துக்கணும்னு நினைக்கிறேன் ரொம்ப அடக்கம் தன்னடக்கம் அண்ட் பொறுமை அண்ட் ஒரு அவரும் ஒரு ரசிகன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார் கிட்ட அவர் கூட நான் ஒர்க் பண்ணதை ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் நான் அதான் சொன்னேன் சார் உங்க பக்கத்துல வந்து இந்த மேடையில நான் ஒரு டேரக்டர்ன்ற அங்கீகாரம் எனக்கு கிடைக்குது கிடைக்குதுன்னா அது நான் மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்ணிருக்கேன்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி சார் ரொம்ப ரொம்ப நன்றி ஃபார் யுவர் லவ் அண்ட் யுவர் நம்பிக்கை ஆன் மீ நீங்க இவ்வளவு தூரம் இருக்கிறீங்க தேங்க்யூ சார் அண்ட் தனஞ்சயன் சாரும் நானும் வந்து ஒரு ட்விட்டர் தான் வந்து நடுல மாட்டிக்கிட்டோம் பட் அன்னைல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சார் எங்க பார்த்தாலுமே அவ்வளோ அழகா அவரு எனக்கு ரொம்ப ஆனஸ்டா ஸ்ட்ரேட் ஃபார்வர்டா பேசுவாரு அது எதுவாக இருந்தாலும் சரி அதே மாதிரி ஒரு ரசிகன் ஒரு சினிமால ஒரு ரசிகன் ஒரு உண்மைக்கு ஒரு ரசிகன் டேலண்ட்டுக்கு ஒரு ரசிகன் சோ இந்த ஒரு மேடை அமையும் போது நான் கண்டிப்பா சார் வரணும்னு நினைச்சேன் அதே மாதிரி அவங்க வந்தாங்க தேங்க்யூ சோ மச் சார் சப்போர்ட் அண்ட் நந்து இஸ் அன்பு ஐ நோ நோ மை மை டீம் டு டைரக்ஷன் டீம் அது ஒரு பெரிய கதை சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த நிமிஷத்துக்கு அந்த நிமிஷத்துக்கு எடுக்கிறது தான் அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் ஆக்டர்ஸ் பண்ணி டீம் கோஆபரேட் பண்ணி டெக்னிஷியன்ஸ் அதை புரிஞ்சு பிகாஸ் இன்னைக்கு மாறிடுச்சு உலகம் சோ வெல்காம் அப்புறம் வந்து பவர் ஸ்டார் பவர் ஸ்டார் வந்து இஸ் ரியல் ஸ்வீட் ஆர்ட் ஏன்னா என்னைக்குமே நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் சிவாஜியில தான் அவரை நடிக்கிறதுக்கு கேட்டா அப்ப ரொம்ப பிஸி அந்த டைம்லயும் வந்து நீங்க என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி வந்து ஒர்க் பண்ணா பண்ணாரு அந்த டைம்ல தான் எனக்கு பழக்கம் அப்பத்துல இருந்து நான் ஒரு ஹீரோயினாவும் நடிச்சிருக்கேன் இந்த படத்துல நான் எங்களை சேர விடலன்றது தான் அவருக்கு கடுப்பு அதனால ஷகிலா கா மேல காமிச்சிட்டாரு சார் எல்லா படத்துலயும் எப்படி சார் சேர்றது நம்ம ஏக் துஜே கேலியே ஆமா ரீமேக் பண்ணுவோம் சார் அது மாதிரி வந்து இஸ் அண்டர்ஃபுல் ஹியூமன் பீங் சப்போர்ட்டிவ் பர்சன் ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவர் ஸ்ரீ வந்து என்னோட மோர் தன் அ பிரதர் நான் தான் பேசுவேன் சண்டை போடுவேன் ஆஹ் ஆனா இந்த மாதிரி எல்லாம் வந்து யாரு கூடயும் ஒர்க்கும் பண்ண முடியாது வேலை வாங்குறதுங்கிறது பெரிய விஷயங்க இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில அந்த வேலை வாங்குறதுக்கு உரிமை கொடுக்கணும் டேலண்ட் எல்லாருக்குமே இருக்கும் அந்த டேலண்ட்டை வெளியில எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம சரண்டர் ஆகணும் அதுதான் டேரக்டர்ன்ற ஒரு பொசிஷன் சினிமால அவங்க நல்ல டேரக்டரா பெரிய டேரக்டரா சின்ன டேரக்டரா அதெல்லாம் தாண்டி அவங்கதான் டேரக்டர் அவ்வளவுதான் டிரைவர் கப்பல் ஓட்டுற கேப்டன் அவ்வளவுதான் அது என்ன ஆகுதோ அது நெக்ஸ்ட் ஆனா நம்பி உட்காந்துட்டோம் வி ஹாவ் டு கோ வித்துட்டுங்கிற நம்பிக்கையை வந்து என் மேல வச்ச ஆஹ் ஸ்ரீக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் கிவன் வண்டர்ஃபுல் சாங்ஸ் நீங்க எல்லா சாங்ஸும் இன்னும் பாக்கல நீங்க உங்களுக்கு புரியும் இது வந்து ஸ்ரீகாந்த் தேவான்னு வச்சதுக்கு காரணமே வந்து இது மியூசிக்கல் இல்ல ரொமான்சிக்கல் அப்படின்ற வேர்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் தேங்க்யூ ஸ்ரீ தேங்க்யூ ஃபார் திங் அண்ட் ஷோபனா வி கம் அ லாங் வே பண்ணியிருக்கா ரொம்ப பியூட்டிஃபுல்லா நடிச்சா ஆக்சுவலி எனக்கே வந்து ஆச்சரியமா இருந்தது நிஜமா நீங்களே பார்க்கும் போது ரெசிப்பிங்க ரொம்ப நேச்சுரலா ஒரு ஒரு டாக்டர் கேரக்டர் பண்ணிருப்பாங்க ரொம்ப நிஜமாவே டாக்டர் நம்பிடுவோம் அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க ஸ்ரீகாந்த் சொன்னா நீங்க ரெண்டு பேருமே ஜிம்முக்கு போன மாதிரியே தெரியல அப்படின்னு ஆமா ஆனா நாங்க நிஜமா தான் மீட் பண்ணோம் அந்த பக்கமா ஜிம்ல போய் கதை இருந்தோம் பட் அக்கா நை நான் வந்து பொண்ணு வீட்டுக்காரன்லாம் எல்லாம் வந்து வாசஸ்த வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அசிஸ்டன்ட் டேரக்டரா நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்போ அக்கா வந்து நான் ஸ்காட்ல ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ அப்பவே வந்து அக்காக்கு என்னை வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவே ஷி ஐடென்டிஃபைட் தட் சம்திங் என் இந்த பொண்ணுக்கு எதோ ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு எனிவே தேங்க்யூபடி அண்ட் கிரண் பத்தி ஆல்ரெடி ஐ ஹவ் டோல்ட் அண்ட்ரிபடி ஹியர் முக்கியமா ஒரு சின்னதா ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன் ரொம்ப முக்கியமான விஷயம் இது யாருக்குமே தெரியாது சில கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும் போது நான் படிப்பேன் கண்டுக்க மாட்டேன்றது வேற விஷயம் பட் படிப்பேன் படிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஜோபிகா வந்து பிக் பாஸ்ல இருக்கும் போது ஒரு சில கேள்விகள் ஏஞ்சி விஜயகுமார் இந்த பேருக்கு வந்து ஒரு பதில் ஏன் நான் கொடுக்க கூடாது இந்த மேடையில அப்படிங்கறதுதான் என்னோட கதை முக்கியமான கதை இந்த பட படம் உருவானதுக்கான கதைன்னு சொல்லலாம் என் பேரு வனிதா விஜயகுமார் இன்னைக்கு வரைக்குமே நான் என் பேரை மாத்தினதே கிடையாது அது ஏன்னு எனக்கும் தெரியாது எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து நான் கல்யாணம் பண்ணேன் எனக்கு வந்து விஜய் ஸ்ரீஹரின்னு ஒரு பையன் ஒரு ஐ திங்க் த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் அவனுக்கு ஸோ நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில அப்போ ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே இருக்க முடியல நான் எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது மற்றவங்களை பற்றி எனக்கு தப்பாக பேசி அவங்கள வந்து இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்கிற பழக்கம் எஸ்பெஷலி த ஃபாதர் ஆஃப் மை சைல்டு ஒரு சில்ட்ரன் கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் சொல்ல விரும்பலை ஸோ எனக்கு ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில் வரணும் இங்கே சென்னையில் இருக்கும்போது எனக்கு அந்த சூழ்நிலையில் இருக்க முடியல நான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன் ஜோவிகா என் வயத்தில் இருக்கான் பட் எனக்கு வந்து இங்கே இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது ஸோ அப்பா அம்மா கிட்ட நான் வீட்டில் உட்காந்து பேசும்போது என் வீட்லேயும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல ஏன்னா என்னதான் இருந்தாலும் அது ஒரு மேரேஜின்னு போது வந்து ஒரு உரிமைகள் சிலது இருக்கும் அம்மாமனார் மாமியார் வீடு அப்படின்னு போது யார் வேணா மருமகம் வருவாங்க மருமகம் வருவாங்க அந்த மாதிரி இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஸோ அப்போது எங்கள் அம்மா திடீர்னு சொன்னாங்க நீ அமெரிக்காவுக்கு போயிடலாம் வா அப்படின்னாங்க எனக்கு புரியல நான் குழந்தையில எல்லாம் இருந்திருக்கேன் பிகாஸ் அம்மா அங்கே இருந்தாங்க ரெஸ்டாரண்ட்லாம் வச்சுருந்தாங்க நாங்கள் நிறைய வருஷம் அங்கே இருந்தோம் நான் படிச்சிருக்கேன் அமெரிக்காவில் திடீர்னு அமெரிக்காவுக்கு போகலாம்னா அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டேன் அமெரிக்கா இருக்கு நம்ம போகலாம் அப்படின்னாங்க அப்படின்னா அப்படின்னு ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அப்பா நான் நிம்மதியாக அந்த குழந்தைய பெற்று எடுக்கணும் அப்படின்றதுக்காக உடல் ரீதியாக நான் சுகமாக இருக்கணும் எனக்கு எந்த ஒரு காயங்களும் மனசு இதுவும் குழந்தை பயத்தில் இருக்கும் போது இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நானு என் பையன் ஸ்ரீஹரி அண்ட் பயத்தில் என் குழந்த நாலு மாசம் குழந்தை மூணு பேரும் ஃப்ளைட் எடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டோம் ஒரு நண்பர் ஒரு நண்பரோட ஒய்ஃப் அவங்க வந்து அங்க சிங்கிளா இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு குழந்தை அந்த குழந்தை வந்து அந்த ஹாலிடேஸ் டைமுக்கு இந்தியா வந்திருந்தாங்க ஸோ அவங்க சிங்கிளா இருந்தாங்க ஒரு லேடி ரத்னா வேலகுப்புடி ஐ ரிமெம்பர் டுடே தேங்க்யூ ரத்னா ரத்னகா ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில நான் போய் தனியாக அந்த கண்ட்ரியில இருந்தேன் அங்கே ஒரு சில சப்போர்ட் கிடைச்சிது எதுக்கு வந்தேன் எதுக்கு இங்க இருக்கேனே தெரியாது தனியா இருந்தேன் ஷகிலாக்கா ஒரு டைலாக் வச்சிருப்பேன் நான் படத்துல நீங்கள் ட்ரெய்லர்ல பார்த்துருப்பீங்க ஒரு பொண்ணு வந்து வயித்துல குழந்த பிரெக்னெண்டாக இருக்கும்போது அம்மா கூட இருக்கிறத விட புருஷன் கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு டைலாக் அது நான் வாழ்க்கையில அனுபவிச்ச அந்த விஷயம் அது எங்க அம்மாவும் வந்தாங்க லேட்டர் ஆன் ஜாயின் பண்ணாங்க ஆனா அவங்களாலேயே என்னோட வழிய பார்க்க முடியலன்னா பிரெக்னண்டா இருக்கும்போது ஒரு பொண்ணு தனியா இருந்து ஒரு விஷயம் அந்த குழந்தைய பெத்தெடுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம எதுக்கு கல நம்ம குழந்தைன்றது வந்து நம்ம ஒரு அன்புலையும் ஒரு காதல்லையும் உருவாகிறது தான் ஒரு குழந்தை அதுக்கான அர்த்தமே இல்லாத ஒரு சூழ்நிலையில நான் இருந்தேன் அப்போ ஒரு படம் பார்த்தேன் ஒரு இங்கிலீஷ் படம் நைன் மந்த்ஸ்ன்னு ஒரு படம் அதுல இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து தனியா குழந்தை எடுத்து பெத்தெடுப்பாங்க நான் அந்த படம் பார்க்கும் போது பயங்கரமா அழுதேன் எங்க அம்மா ரொம்ப அழுதாங்க கட்டி பிடிச்சா அழுதாங்க உன் நிலைமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது நீ குழந்தை எடுக்கிற ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு அப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து குழந்தை பிறந்துருச்சு என் பையன் மட்டும்தான் என் கூட நின்னா ஆம்லையா எங்க அம்மா அழுதுட்டு இருந்தாங்க பிறந்துட்டு இருந்தாங்க எனக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஜி நிறைய விஷயங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது நாலு வயசு விஜயகுமார் அவங்க பண்ற டிராமா பார்த்தா அவனே டென்ஷன் ஆயிட்டான் அவன் நல்லா இருப்பான் நீ வாயூடு அப்படின்ட்டு டெலிவரி ஆகி வெளில வந்ததுக்கு அப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல்ல கேட்டாங்க இந்த மாதிரி வந்து அமெரிக்கா நான் எதுக்கு நம்ம முன்னேற்றம் வரணும் வரணும். கண்ட்ரிலயும்ல இருந்தனால எனக்கு அந்த ஹஸ்பண்ட் கேரக்டர் உள்ள கொண்டு வந்து இதெல்லாம் கொண்டு வந்தா திரும்பி ப்ராப்ளம் வரும் அப்படின்ற ஒரு பயத்துல வந்து நான் அப்படின்னு கேட்டேன் யா நீ என்ன வேணா லாஸ்ட் நேம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ என்ன பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா தான் அந்த குழந்தைய பத்திரமா கொண்டு போய் அமெரிக்கால பொறக்க வச்சாரு சோ அந்த ஏன் தகப்பனோட பேர் தான் என் குழந்தைக்கும் நான் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணதுதான் ஜோவிகா விஜயகுமார் சோ பேசுறவங்க கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்குமே இஸ் பார்ன் வித் த லவ் ஆஃப் மை ஃபாதர் ஹர் ஓன் கிராண்ட் ஃபாதர் ஸோ கரீனா கபூரியும் அமிதாப் பச்சனோட அபிஷேக் பச்சனோட அவங்க பிள்ளைங்களையும் நீங்க வந்து ஏத்துக்கும் போது ஜோ விஜயகுமாரை கண்டிப்பா நீங்க ஏத்துக்கணுங்கிறது நான் இதை சொல்லணும்னு நினைச்சேன் அந்த குழந்தைய வந்து இன்னைக்கு இதே மாதிரி ஒரு கதையில ஒரு படம் தயாரிச்சு நான் அதை ஏக்குவேன்றது நான் நினைச்சு கூட பார்க்கல படம் பார்த்தா அந்த விஷயம் உங்களுக்கு புரியும் ஸோ ஐ வாண்ட் டு டெல் யூ திஸ் ஸ்டோரி தேங்க்யூ ஃபார் த டைம் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் ஆல் மை டெக்னீஷியன்ஸ் கேமராமேன் எடிட்டர்ஸ் அப்ப எடிட்டர்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ ஏன்னா நான் மாத்திட்டே இருப்பேன் கதையை மாத்திட்டே இருப்பேன் எடிட்டிங் டேபிள்ல நிறைய விஷயங்கள் மாத்திருக்கோம் ஸோ ஆல் த டெக்னீஷியன்ஸ் நரேஷ் பாபு சார் இங்க இருக்காருன்னு நினைக்கிறேன் இங்க இருக்காரு வாங்க வாங்க பிளீஸ் கம் டு தி ஸ்டேஜ் வாங்க வாங்க பிளீஸ் கலசா ஸ்டூடியோஸ் அது என் வீடு மாதிரி ஸோ அவ்வளோ தூரம் எனக்கு எல்லா டெக்னீஷியன்ஸுமே எல்லாருமே லிரிக்கல் வீடியோ பண்ணவங்க வந்து எல்லாருமே என்னோட டேரக்டர் டீம் ஐ வாண்ட் டு தேங்க் ராஜேஷ் மணி சௌமியா தேங்க்யூ குரு இன்னைக்கு அவனுக்கு உடம்பு சரியில்லை இல்ல அண்ட் ஜோவிகா லாஸ்ட் அஸ்டன்ட் டைரக்டர் ஜோவிகா சோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரு டீமா இது பண்ணோம் ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று சொல்லலாம் சென்டிமெண்டல்லாம் வந்து சொல்லிட்டேன் இதுதான் உண்மை அது ஏன் குழந்த ஆகாஷ்க்கும் எனக்கும் பிறந்த குழந்தை தான் ஆனா அவ பேரு ஜோபிகா விஜயகுமார் தேங்க்யூ ஐ வாண்ட் டு சே தட் பட் முக்கியமா ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன் சொல்ல சொன்னனால நான் வந்து ஜோவிகா வந்து ஹீரோயின் ஆவரா ஃபிலிம்ஸ் சுமந்த் ஆர்ட் ப்ரொடக்ஷன்ஸ் தெலுங்கு இண்டஸ்ட்ரி பத்தி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒக்கடு வர்ஷம் தேவி இதெல்லாம் தயாரிச்ச மிகப்பெரிய நிறுவனம் சுமந்த் ஆர்ட் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்லி சூப்பர் ஹிட் படங்கள் மட்டும்தான் கொடுத்திருக்காங்க தெலுங்குல சோ அந்த கம்பெனி வந்து ஜோவிகாவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க ரெண்டு படங்கள் சைன் பண்ணியிருக்காங்க ஜூன்ல இருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்குது ஒரு ஒரு வெரி பவர்ஃபுல் பியூட்டிஃபுல் ரோலில் எம் எஸ் ராஜு அவர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு இஸ் ஆல்சோ மை ப்ரொடியூசர் அண்ட் மை டைரக்டர் ஸோ அதை வந்து அவர் இன்னைக்கு வர வேண்டியது பட் ஹி குடன் மேக் இட் பிகாஸ் ஆஃப் த ஷூட்டிங் விஷயங்கள் அங்கே போயிட்டு இருக்கனால பட் அனௌன்ஸ் பண்ண சொன்னார் ஸோ இஸ் பிகம் அ ஹீரோயின் தேங்க்யூ எவ்ரிபடி மீடியா நண்பர்கள் சொல்லவே வேணாம் முதல்ல இருந்து இப்ப வரைக்கும் எப்பவுமே என் கூட நின்று மட்டும்தான் உங்க முன்னாடி இங்க நிக்கிறது இந்த விஷயத்த பேசுறது நீங்க இவ்வளவு தூரம் நீங்க வந்து அன்போடு இருக்கிறதுக்கு என்னைக்குமே வந்து நான் ரொம்ப கடமை பட்டிருக்கேன் எனவே முக்கியமா வந்து கல்யாணம் எப்போன்னு கேட்காதீங்க ஜூன்ல டெலிவரி சரியா ஜூன்ல டெலிவரி தியேட்டர்ல வந்து அக்கா குழந்தைய பாருங்க அந்த குழந்தை யாருன்றத பாருங்க தேங்க்யூ